உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழி பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ்நாட்டு உறவுகளுக்கு வணக்கம். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அதிசயத்தில் சேர்க்கப்பட வேண்டிய நம்ம தஞ்சை பெரிய கோவில் முன்னாடி தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினார். ஆயிரம் ஆண்டுகள் கடந்த காலம் கடந்த கம்பீரத்தோடு நின்றுக்கிட்டு இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலை பற்றின வரலாறு, இந்த கோவிலை பற்றின மர்மங்கள், இந்த கோவிலை பற்றின வியப்பூட்டும் தகவல்கள் இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய பெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோக்கள் உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். இந்த தஞ்சை பெரிய கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்திய தொழில்துறையின் கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. இந்த கோவில் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தூய்மையாக பராமரிச்சுட்டு வராங்க. ரொம்பவே சுத்தமாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கங்க. இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போக போகிறோங்க. இந்த கோவிலுக்குள்ளே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பிரம்மாண்டமான நுழைவாசல்கள் இருக்குது. அதை கடந்து தாங்க நம்ம அந்த கோவிலுக்குள்ளேயே போகிற போல இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான பணி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக பிரம்மியமாக காட்சியளிக்குது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே உள்ளே போகும்போது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரண்டு பிரம்மாண்டமான நுழைவாசலை கடந்து மூணாவது பிரம்மாண்டமான நுழைவாசல் கிட்டே இருக்கோம். இதை கடந்து நாங்கள் நம்ம இப்போ கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இந்த கோவிலோட பரப்பளவு அவ்வளோ பெரியதாக இருக்குதுங்க. ரொம்ப அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக காட்சியளிக்குது. இந்த புற்கள் மரங்கள்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை பசுமையாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க அங்கே. இப்போ நம்ம இந்த மூன்றாவது பெரிய நுழைவாசல் கிட்டே இருக்கோம். இதை கடந்து தாங்க நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். வாங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் உள்ளே வாங்க. இந்த பிரம்மாண்டமான கோவிலுக்குள்ளே போய் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு காட்டுறேன். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. பாருங்கள், இந்த நந்தி மண்டபம் இருக்குது. நந்தி மண்டபத்துக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோவில் அது இருக்குது பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குது பாருங்கள். கோவிலுக்குள்ளும் இடம் ரொம்ப மெயின்டைன் பண்ணிக்கிட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். நான் போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. அதனால் நல்லா சாமியெலாம் பார்த்துட்டு கோவிலாம் நல்லா சுற்றி பார்த்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க எல்லோரும். பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. நான் போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி குழந்தைகளும் வந்துருந்தாங்கங்க. பாருங்கள், பள்ளி குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வராங்க. இது போல் வரலாற்று சிறப்புமிக்க நினைவு சின்னங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய குழந்தை முடிஞ்சால் இதை போல் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள்லாம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவாங்க.
உறவுகளை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவொன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான பெரிய நந்தி இருக்குது. நந்திக்கு முன்னாடி வந்து பாருங்கள், ராஜராஜ சோழன் கட்டின பெரிய கோவில்.
இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே நுழைந்தவுடனே இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி சன்னதி இருக்குதுங்க. முத முதல்ல இந்த வாராகி அம்மனை வச்சு தான் இந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டினதாக சொல்கிறாங்க. ராஜராஜ சோழன் ஃபஸ்ட்டு இந்த வாராகி அம்மனை நிறு நிரூபித்து தான் வழிபட்டது. அப்புறம் இந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டினதாக சைவ இது இது சொல்கிறாங்கங்க. நம்ம இப்போ வாராகி அம்மனை வணங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த கொடிகம்பத்துக்கு கிட்ட தான் இருக்கோம். கொடிகம்பம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான நந்தி மண்டபம் இருக்குது. இந்த நந்தி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ரெண்டாவது பெரிய நந்தி அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தஞ்சை பெரிய கோயில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்குள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய நந்தி சிலை இருக்குது. நந்தி சிலைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குங்க. இந்த நந்தி வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனால் வைக்கப்பட்ட நந்தி இல்லைங்க. இது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர் ஆட்சி காலத்தில் வச்சுருக்காங்க. ராஜராஜ சோழன் வச்சிருந்த நந்தி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த நந்தி வந்து பார்த்தீங்கன்னா மிக உயரமானதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் செதுக்கியிருக்காங்க. இந்த நந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரெண்டாவது பெரிய நந்தி அப்படின்றாங்க.
இப்போ நம்ம இந்த தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கிற பிரம்மாண்டமான நந்தியம் பெருமானை வணங்கிட்டு அனுமதி வாங்கியாச்சு ஈசனை வணங்குறதுக்கு. இப்போ நம்ம நந்தியை வணங்கியாச்சு. இப்போ நம்ம போய் ஈசனை வணங்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போய் சிவலிங்கத்தை வணங்கலாம். வணங்கிட்டு வந்து நான் இந்த கோவிலை சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ நான் இது வழியாக தான் சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி வர போகிறோம். கோவிலை சுற்றி வரும்போது இந்த கோவிலில் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. இப்போ நம்ம தஞ்சை பெருவுடையாரை பார்த்துட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டு மேலே போய் பார்க்குறாங்க. என்ன சாமி இருக்கு மேலே போய் பார்த்தா லட்சணமூர்த்தி சாமி இருக்காருங்க. சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வந்ததுக்கப்புறம் விநாயகருக்கு ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. இது போய் பார்க்க போகிறோம் வாங்க.
இப்போ நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நாங்கள் இந்த கோவிலில் இருக்கிற பிரம்மாண்டமான பெரிய நந்தி ராஜராஜ சோழன் வச்சது கிடையாது, இது நாயக்கர் ஆட்சி காலத்தில் வச்சது. அப்போ ராஜராஜ சோழன் வச்ச நந்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது இந்த கோவிலோட திருசுற்று மாளிகையில் வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில், அதாவது வாராகியம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் வச்சுருக்காங்க இடதுபுறத்தில். இதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் ராஜராஜ சோழன் வச்ச நந்திங்க. இப்போ நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. நான் ஒரு விநாயகர் கோவில் காமிச்சேனாங்க. கோவிலில் வந்து மூலவரை வணங்கிட்டு வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஓவியங்கள்லாம் இருக்குது. இந்த ஓவியங்களை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை மூலிகைகள் கொண்டு வரைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குதுங்க. இது போல் ஓவியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் இன்னும் பல்வேறு இடத்துல இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ நம்ம இந்த கோவிலை பற்றின சில வரலாற்று குறிப்புகள், தகவல்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது நூற்றாண்டு தாங்க கட்டியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி நாலு ஆரம்பித்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பத்தாவது வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் கட்டி முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷத்தில் கட்டியிருக்காங்கங்க. இந்த தஞ்சை பெரிய கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இருக்கிற நந்தி ஒரே கல்லால் ஆனது. இது இந்தியாவில் ரெண்டாவது பெரிய நந்தி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு ஒரு பெரிய சிறப்பாக இருக்குதுங்க. இந்த கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான சுரங்கப்பாதைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சியில் இருக்கிற அந்த பெரிய கல் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது டன் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அந்த கோவிலோட உச்சியில் அந்த பெரிய கல் இருக்கிறாங்க, அது எண்பது பார்த்தீங்கன்னா எண்பது டன் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் கிரானைட் கல் தேவைப்பட்டிருக்கு இந்த கோவிலை கட்டுறதுக்கு. ஆனால் அதிசயம் என்னென்னா இந்த சுற்றுவட்டாரத்தில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கல் எங்கேயுமே கிடையாதுங்க. ஆனால் எங்கேருந்துனா கொண்டு வந்து இந்த கோவிலை கட்டினாங்கன்னு சொல்லலாம். அது ஒரு மர்மமாக இருக்குதுங்க. இந்த கோவிலோட உச்சியில் இருக்கிற வந்து கலசம் வந்து பார்த்தீங்கன்னா நெயில் வந்து கீழே தரையில் படாதுங்க. ஆனால் தப்பான செய்தி என்ன சொல்லிட்டு வராங்கன்னா இந்த கோவிலோட கோபுரமே கீழே நெயில் படாது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அப்படி கிடையாது. உண்மை உண்மை என்னென்னா இந்த கோவிலோட உச்சியில் இருக்கிற அந்த கலசம் அது மட்டும்தான் நெயில் கீழே தரையில் படாதவாறு வடிவமைச்சிருக்காங்கங்க.
இப்படி பார்த்தா பிரம்மாண்டமான கோவிலை கட்டினது கட்டிடக்கலை வல்லுநர் யார் தெரியுமாங்க? அவர் வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன். இவர் தாங்க இந்த கோவிலோட கட்டிடக்கலை வல்லுநர். இந்த கோவிலில் பல்வேறு கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை கட்டின கட்டிட பணியாளர்கள், இந்த கோவில் கோவில் கட்ட திருப்பணி செஞ்சவங்க பேர், இந்த கோவில் கட்டினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோர் கொடுத்து உதவி செஞ்சவங்க அவங்களோட பேர்லாம் கூட இருக்குதுங்க. இந்த பிரம்மாண்டமான கோவில் வந்து பார்த்தீங்கன்னா உலக அதிசயத்தில் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு மக்கள் சொல்லிட்டு வராங்க. நானும் அப்படி தாங்க சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், இந்த கோவில் உலக அதிசயத்தில் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டியதான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்களுக்கு போய் விளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிளேஸ் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அங்கே வந்து விளாக் பண்ணுறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.